வணக்கம். பாக்யலட்சுமி சீரியலில் டாக்டர் ராதிகாவை செக் பண்ணி பார்த்துட்டு இவங்க கர்ப்பமாக இருக்காங்கன்ட்டு வாழ்த்து சொல்கிறாங்க. அதை கேட்டதும் கோபியும் ராதிகாவும் ஷாக் ஆகிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துட்டு முழிக்கிறாங்க. உங்களுக்கு கல்யாணம் எவ்வளோ நாள் ஆச்சு, இது எத்தனாவது குழந்தைலாம் விசாரிக்கும் போது இவர் 3ன்றாரு, அவங்க 1ன்றாங்க. அப்போ எவ்வளோ வருஷம் ஆச்சுன்னு கேட்டோன்னே இவர் 24ன்றாரு, அவங்க 15ன்றாங்க. ரெண்டு பேருமே குழப்பமாக சொல்கிறாங்க. அப்போ இவர் டாக்டர்கிட்ட திரும்ப திரும்ப கேள்வி கேட்க போகும்போது சரி போதும் விடுங்க, இப்போ 2 வாரம் கழிச்சு வாங்க டெஸ்ட்டு பண்ணிக்கலான்ட்டு அவங்க சொல்லி அனுப்புகிறாங்க. இவங்க கோவத்தோடு வந்து உட்காராங்க. எதுக்காக என் மேலே சிடு சிடுன்றன்ட்டு இவர் கேட்குறாரு. பின்ன உங்ககிட்ட சிடு சிடு நம்ம வேறு யார்கிட்ட போயிட்டு சிடு சிடுன்னு முடியும்ன்ட்டு இப்போ வீட்டுக்கு போகலாமான்னு. ஆமாம் கூட்டிகிட்டு போய்ட்டு என்னை விட்டுடுங்க, வீட்டில் போய்ட்டு நான் மட்டும் ஒண்டியாக தலை உடச்சிக்கணுமா, யோசனை பண்ணி யோசனை பண்ணி இதை எடுத்துன்னு போய்ட்டு அடுத்தவங்ககிட்ட எப்படி சொல்ல முடியும், அசிங்கமாக போவோம், அதனால் என்ன பண்ண தெரியலன்ட்டு இவங்க குழம்புறாங்க. எனக்கு உன்னோட நிலமை தான், நான் மட்டும் என்ன பண்ண முடியும்ன்ட்டு ரெண்டு பேருமே குழம்பிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் பாட்டி ஃபோன் பண்ணுறாங்க. என்னடா இன்னும் எவ்வளோ நேரம் ஹாஸ்பிட்டலில் இதுங்க வர மாட்டேன், உங்களை மேய்க்கிறதுக்கு எனக்கு போதும் போதும் ஆகுதுன்றாங்க. வந்துடுறமான்ட்டு என்னாச்சு என்ன சொன்னாங்க டாக்டர்னு கேட்டவுடனே டெஸ்ட்டு பண்ணாங்கம்மான்ட்டு. என்னடா வாமிட்டுக்கெல்லாமா டெஸ்ட் பண்ணாங்க, சீக்கிரம் வாடான்ட்டு அவங்க ஃபோனை கட் பண்ணுறாங்க. சரி நான் உன்னை வீட்டில் கூட்டிகிட்டு போயிட்டு விட்டோமானும் போது நாம் பாக்கியா வீட்டுக்கு போக தேவையில்ல, எங்கள் அம்மா வீட்டுக்கு நாம் இருந்தோம் அந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு விடுங்கன்றாங்க. ஆமாம் வீட்டுக்கு போனால் அவங்க அம்மா உன்னை ரிலாக்ஸ் பண்ணுவாங்க, இங்கே இருந்தாலும் கஷ்டப்படுவேன், அங்கேயே கூட்டிகிட்டு போயிட்டு விட்டுறேன்ட்டு இவர் கூட்டிகிட்டு வந்துட்டு விட்டுட்டு போய்ட்றாரு. இவங்க உள்ளே வராங்க. வந்தாக்கா அவங்க அம்மா இருக்காங்க. ஏன்டி ஒரு மாதிரி டல்லாக இருக்கான்ட்டு, ஏன் என்னாச்சு உடம்பு சரியில்லான்னு கேட்குறாங்க. இல்லைம்மான்ட்டு இவங்க தயங்கி தயங்கி சொல்ல போகிறாங்க. நான் சொல்லணுமா சொல்லக்கூடாதான்னு தெரியல, என்னால் சொல்லாமல் இருக்க முடியலன்ட்டு என்கிட்ட என்ன இருக்குது தயக்க சொல்கிறதுக்கு சொல்லுன்றாங்க. அப்போ இவங்க சொல்ல வர நேரத்துக்கு வாமிட் வருது. உள்ளே போயிட்டு வாமிட் பண்ணிட்டு வந்து உட்காடுறாங்க. ஏன்டி வாமிட்டெல்லாம் பண்ணுறேன்ட்டு இவங்க தயங்கிக்கிட்டே சொல்கிறாங்க, நான் கர்ப்பமாக இருக்கேன்ட்டு. அதை கேட்டது இவங்க குஷியாயிடுறாங்க. நான் இது சொல்கிறதுக்கே தயங்கிட்டு இருந்தேன், இது தப்பு இல்லையான்ட்டு கேட்குறாங்க. என்னடி தப்பு, கல்யாணம் ஆனால் குழந்தை பெற்றுக்கிறது இல்லையான்ட்டு இந்த வயசுலன்னு கேட்குறாங்க. இதுக்கெல்லாம் என்னடி இருக்குது, அவர் கூட தான் அத்தனை பசங்க பெற்று வச்சுருக்காங்க, அவர் அவங்க குடும்பம் முக்கியமாக நினைக்கிறாரு. இப்போ உங்களுக்கு கல்யாணம் இருக்குது, அதனால் உனக்கு அந்த குடும்பத்தில் உனக்கு ஒரு பிடிப்பு வேணும், மயுவுக்கு ஒரு தம்பியோ தங்கச்சியோ வேணும் இல்லையா, நீயும் குடும்பத்தோடு இருக்க வேணாமா, குடும்பத்தோடு சந்தோஷமாக இருக்கணும்னு தானே நீயும் கல்யாணம் பண்ண, அப்போ கிடைக்காத நிம்மதி எப்போ கிடைக்கட்டுமே, அதனால் நீ குழந்தை பெற்றுக்கொன்றாங்க. அவங்க இவங்களுக்கு சமாதானப்படுத்தி ஆறுதலாக பேசுகிறது கேட்டதுக்கப்புறமா ராதிகாவுக்கு அவ்வளோ நேரமாக இருந்த குழப்பம்லாம் ரிலாக்ஸ் ஆகுது. இருடி நான் போயிட்டு ஜூஸ் எடுத்துன்னு வரேன், ஜூஸ் எடுத்து வந்து கொடுக்குறாங்க. இந்த விஷயத்தை அண்ணங்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்கிறேன்ட்டு அவங்க அவங்க அண்ணாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ இவங்க மனசு ரிலாக்ஸ் ஆகிட்டு சந்தோஷப்படுறாங்க. ஹோட்டலில் பாட்டி எல்லார்ட்டையும் வேலை வாங்கிட்டு இருக்காங்க. கோபி வரதை பார்த்தது அவங்க முதுகு பிடிச்சிக்கிச்சு, முதுகு வலிக்குதுன்ற மாதிரி ஒரு மாதிரி பண்ணுறாங்க. அதை பார்த்தது என்னம்மா முதுகு வலிக்குதா உடம்பு முடியலன்ட்டு கூட்டிகிட்டு வந்து உட்கார வைக்கிறாரு. என்னடா ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்களே என்ன சொன்னாங்கன்னு சொன்னபோது அவர் டெஸ்ட்டெல்லாம் பண்ணாங்க, அதனால் லேட் ஆகிடுச்சுமான்ட்டு. ஏன்டா ஒரு வாமிட்டுக்கெல்லாமா செக் பண்ணுவாங்க டெஸ்ட் பண்ணுவாங்க, அவன் என்ன கர்ப்பமாவா இருக்காரான்ட்டு கேட்கும்போது அது கேட்டது ஒரு ஷாக் ஆகுறாரு. சரிடா இவங்களெல்லாம் மேய்க்கிறது பெரிய விஷயமா இருக்குது, இவங்களாம் மதிக்கவே மாட்டுறாங்க, கூட இருந்து இவங்கள வேலை வாங்கிட்டே இருக்கணும் போல இருக்குது, இவங்களெல்லாம் நீ எப்படி தான் வச்சு மேய்க்கிறியோ தெரியல, இவ்வளோ நாளாச்சு பாக்கியா என்னை ஒரு வேலை கூட வாங்குனது கிடையாது, ஆனால் நீ இப்போ தான் ஹோட்டல் ஆரம்பிச்ச, அதுக்குள்ளார இங்கே கூட்டிகிட்டு வந்து என்னை வேலை செய்ய சொல்கிறேன், என்னால் முடிய மாட்டேன் அந்த வயசுலன்ட்டு. சரி நான் போயிட்டு அவங்களெல்லாம் மேய்க்கிறேன்ட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. அதை கேட்டது ஒரு ஷாக் ஆகுறாரு. இப்போ முடியலன்னு சொன்னாங்க, முடியுதுன்ட்டு போயிட்டு அவங்களெல்லாம் வேலை வாங்குறேன்னு போகிறாங்க.
அம்மா வேற எவ்வளோ கர்ப்பமாக இருக்காங்கன்னு வேறு சொல்கிறாங்க. அம்மாவுக்கு தெரிஞ்சு சொன்னாங்களா தெரியாத சொன்னாங்களான்னு தெரியலன்ட்டு இவர் முழிக்கிறாரு. ஹோட்டலுக்கு பழனிசாமி வராரு. பாக்யா எங்கன்னு கேட்டவொடனே அமிர்தா கிட்ட உள்ளதான் இருக்காங்க சொன்னோன்னு அவர் உள்ளே வராரு. பாக்யா கூட்டிகிட்டு வந்து உக்காருங்கன்ட்டு அவங்க உள்ளே போய்ட்றாங்க. அதே நேரத்தில் செல்வி ஸ்வீட் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. உங்களுக்காக ஸ்பெஷலாக அக்கா ஸ்வீட்டு பண்ண சொன்னாங்கன்ட்டு எடுத்து வந்து கொடுத்துட்டு அவங்க போய்ட்றாங்க. இவர் அதை எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு ரசிச்சு. அந்த நேரத்தில் பாக்யா எதிரில் வந்து உட்காராங்க. இவர் கண்ணை திறந்தோன்னே இவங்க உட்காந்துக்கிட்டு இருக்க பார்த்து அவர் ஷாக் ஆகிட்டு, ரொம்ப சூப்பராக இருக்குது மேடம் ஸ்வீட்டுன்னுட்டு. நான் எக்ஸிபிஷன் போயிருந்தேன், அந்த இடத்துல புக்கெல்லாம் இருந்தது, அதை எடுத்துன்னு வாங்கிட்டு வந்தேன்னுட்டு அவர் புக்கு கொடுக்குறாரு. இவங்க ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. இவங்களுக்கு உண்டான புக்கு தான் இருக்குது அது. என்ன நீங்கள் இங்கிலீஷ் புக்கெல்லாம் வாங்கியிருக்கீங்கன்னு சொன்னோன்னே, நம்ம தான் இங்கிலீஷ் கிளாஸில் போயிட்டு கற்றுக்கிட்டுமே, நானே இப்போ தான் 1 2 கற்றுக்கிட்டு வரேன், நீங்களும் கற்றுக்குவீங்க, போக போக படிக்க படிக்க சரியாயிடும், கற்றுக்குவீங்க, வச்சுக்கோங்கன்னு சொல்கிறாங்க. சரி இதெல்லாம் வாங்கிட்டு வந்தீங்க, ரொம்ப நன்றி. அப்போது இது எவ்வளோ விலை ஆச்சு சொல்லுங்கள், நான் பணம் கொடுத்துட்டேன் சொல்லும் போது, என்னங்க நீங்கள் எங்களுக்கு எவ்வளோ செஞ்சுருக்கீங்க, அப்போ நீங்கள் கூட தான் எங்களுக்கு எவ்வளோ செஞ்சுருக்கீங்கன்னும் போது, என்ன நீங்கள் எப்படி சொல்லிட்டீங்க, நம்மளோ அன்புகளா நீங்கள் விலை பேசலாமான்ட்டு இவரு கிண்டலாக கேட்குறாரு. அதை கேட்டதை அவங்க வெக்கப்படுறாங்க. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.